ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு படிப்புக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுக்கு வந்து அகரம் ஃபவுண்டேஷன் வந்து அப்பா அதில் ஒரு பெரிய பங்காற்றிருக்குங்க. நம்ம சூர்யா வந்து சொல்லவே முடியாத ஒரு வார்த்தையும் சொல்ல முடியாத ஒரு அன்பையுமே வந்து சூர்யா கொடுத்துருக்கிறாரு. நான் சூர்யா அண்ணன் தான்ப்பா சொல்லுவேன். ஒரு இந்த காலத்தில் 51 டாக்டரை வந்து அவர் படிக்க வச்சிருக்கிறாருன்னும் போது அதோட எவ்வளோ வலியும் வேதனையும் அதுக்கு பின்னாடி எவ்வளோ போராட்டம் இருக்கும்ப்பா. இன்றைக்கி வந்து ஒரு சாதனையாளராக நிற்கும் போது அப்பா மாசாக இருக்கிறாங்கங்க. இந்த லாக்டவுன்லலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி பேசும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பணத்தை வச்சா நம்ம இதெல்லாம் ஆரம்பித்தோம், நம்பிக்கையும் நம்ம மேலே இருக்கிற அன்பும் வச்சு தானே இதை ஆரம்பித்தோம், இது எப்படியாவது சக்ஸஸ் பண்ணலான்ட்டு அந்த இடத்துல வந்து ஜோதிகா வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்கங்க. எப்படி சொல்கிறது, ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறது வந்து கடவுள் கொடுத்த இறைவன் கொடுத்த வரோன்றதை வந்து ஜோதிகா வந்து அங்கே சூர்யாவுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சம்பாரித்து சேர்த்து வச்ச காசை வந்து நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நாளுக்கும் சூர்யாவுக்கு கொடுத்ததை வந்து எப்பயுமே அவங்க கணக்கும் கேட்டது இல்லையா. சூர்யா கிட்ட இல்லைன்னும் போது வந்து அள்ளி கொடுத்துருக்குறாங்கங்க. அந்த குடும்பமாக வந்து இவ்வளோ சேவைகளை பண்ணியிருக்கும் போது வந்து சொல்ல முடியாத ஒரு நன்றியும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தையாக இருக்குங்க. எவ்வளோ பேர் அந்த வார்த்தைகளெல்லாம் கேட்கும் போது நம்ம கண்கு அப்படி கலங்குதுங்க. ஒரு ஹேண்டிகேப் வந்து ஒரு டாக்டராக இருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து அமெரிக்காவில் இன்ஜினியராக இருக்கிறார். நிறைய சொல்ல முடியாத படிப்பெல்லாம் இருக்கிறாங்கங்க. ஒரு பையனோட லட்சியமே ஒரு காரை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே எப்படி ஓடுதுன்னு பண்ணி இன்றைக்கி ஒரு டூ வீலரை லான்ச் பண்ணியிருக்கிறான். அப்பா வேறு லெவலில் கொடுத்துருக்குறாருங்க. எண்ணி முடியாத ஆசைகளும் சொல்ல முடியாத கனவுகளோடு இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ சாதனையாளராக இருக்கும் போது சூர்யாவும் ஜோதிகாவும் ரொம்ப நாள் வாழணுன்ட்டு நம்ம.